எப்படி நாம் வணக்க வழிபாடுகளை பெரும்பாலும் இந்த உலகத்திலே புகழ் தேடுவதற்காகவும் அல்லது தேடுகிற நேரத்தில் இஹ்லாஸாக இருந்தாலும் அதற்கு பின்னால் அவைகளை மக்களிடத்திலே பாராட்டி தனது தரத்தை நிரூபித்துக் கொள்வதற்காகவும் எப்படி நாம் எமது வணக்க வழிபாடுகளை பல நேரங்களில் உபயோகித்து விடுகிறோமோ, எமது தொழுகைகளை, எமது தான தர்மங்களை, எமது இபாதத்துக்களை எல்லாம் நல்ல முறையில் இறைவனுக்காக செய்துவிட்டாலும் ஒரு நாளிலேயே ஒரு மணித்தியாலத்திலேயே பிறருக்கு காண்பிப்பதற்கு அதனை நாம் உபயோகிக்கிறோமோ, அதே போன்று இந்த சிந்தனை தூண்டுதலையும் எமது புத்தியுடைய ஆற்றலை, எமது அறிவாற்றலை, எமது சிந்தனை திறனை நிரூபிப்பதற்காக நாம் இந்த உலகத்திலே உபயோகித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சிந்திக்க இஸ்லாம் தூண்டுகிறது. அந்த சிந்திக்க தூண்டுவதனுடைய பின்னணி என்ன, அதற்குரிய காரணம் என்ன என்பதை நான் சொல்லுகிறேன். ஆனால் இந்த சிந்தனையை கூட சிந்திக்க தூண்டுகின்ற வசனங்களை எல்லாம் எடுத்து சொல்லி இஸ்லாம் சிந்திக்க சொல்கிறது என்று சொல்லி எதற்காக நாம் அதை உபயோகப்படுத்துகிறோம் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவர் எந்த அளவில் சிந்திக்கிறார், அவருடைய சிந்தனை ஆற்றல் என்ன, அவருடைய அறிவாற்றல் என்ன, நமக்கு புரியாததெல்லாம் அவருக்கு புரிகிறது, எப்படியெல்லாம் அவர் யோசிக்கிறார், எப்படிப்பட்ட ஆற்றலோடு இருக்கிறார், எங்களுக்கு அந்த சிந்தனை இல்லையே என்று மக்கள் பேச, ஒருவர் பேசினால் தவறு கிடையாது, ஆனா பேச வேண்டும் என்பதற்காகவே அந்த சிந்தனையுடைய Quran வசனங்களையும் அந்த சிந்தனையுடைய ஹதீதுகளையும் உபயோகித்து சிந்திக்க தூண்டுகின்ற இஸ்லாம் என்பதை எதற்காக சிந்திக்க சொன்னதோ அந்த சிந்தனைக்கு மாற்றமாக உபயோகப்படுத்துவது நாம் இந்த சமுதாயத்திலே காண முடிகிறது. ஏன் எங்களையே நாம் எடுத்துக்கொள்வோம். நாங்கள் சிந்திக்கிற நேரத்தில் குர்ஆனிலோ சுன்னாவிலோ ஒரு அறிவார்ந்த கருத்து பட்டுவிட்டால் அதனை நிரூபிப்பதற்காக, அதனை மக்களுக்கு மத்தியிலே உணர்த்துவதற்காக எத்தனை பேர் எங்களிலே என்ன செய்கிறோம், பாடுபடுகிறோம் என்பதை நாம் எல்லாம் உணர்ந்திருக்கிறோம். ஒரு விஷயம் நம்மளுக்கு பட்டுவிடும், ஒரு விஷயம் நமது சிந்தனையிலே தோன்றிவிடும். அந்த தோன்றிய சிந்தனை தான் சரி என்பதற்காக நமது சகாக்களை, நமது பக்கத்திலே இருப்பவர்களை அதை விளங்கப்படுத்துவதற்கு நாம் என்ன பாடுபடுகிறோம் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே சிந்திக்க தூண்டு, எப்படி இஸ்லாம் வணக்க வழிபாடுகளை தூண்டி இபாதத்துக்களை தூண்டி அதை அமல் செய்ய சொன்னதோ அதனுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் மறந்தோமோ, அதே போல சிந்தனை விஷயத்திலும் நாம் என்ன செய்கிறோம், நாம் எதற்காக இஸ்லாம் எங்களை சிந்திக்க சொன்னது, எதற்காக சிந்திக்க தூண்டியது என்பதையெல்லாம் நாம் மறந்து இருப்பதை நாம் பார்க்கிறோம். எமது சிந்தனையினால் எந்த இஸ்லாம் என்ன எதை எதிர்பார்த்ததோ அதில் நாங்கள் அடைந்து கொள்ளவில்லை என்பதை நாம் இன்றைய காலத்தில் என்ன செய்கிறோம், உணர்ந்து வருகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ரலியல்லாஹு அன்ஹுமா. எங்களுக்கு தெரியும், அது ஒரு பெரிய ஒரு செய்தி, சஹீஹ் முஸ்லிமிலே வருகிறது. ஒரு காலம் வரும், ஒரு மனிதரை பற்றி சொல்லப்படும், மா அகல வமா அத்ரஃப, என்ன ஒரு அறிவாற்றல், என்ன ஒரு சிந்தனை ஆற்றல், என்ன ஒரு நுட்பமான ஆற்றல் அப்படின்னு ஒரு மனிதரை பற்றி சொல்லப்படும். ஒரு மனிதரை பற்றின குறிப்பிட்ட ஒரு மனிதரை பற்றி அல்ல, சில மனிதர்களை பற்றி அப்படி பேசப்படும். ஆனால் அவனிடத்திலே ஈமானில் ஒரு கனவளவு அணுவளவேனும் இருக்காது. அவனிடத்திலே ஈமானில் ஒரு அணுவளவேனும் இருக்காது. அவனிடத்திலே அமானிதம் ஒரு அணுவளவேனும் இருக்காது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி சொல்வார்கள்? மா அகலஹ வ மா அத்ரஃப, என்ன சிந்தனை ஆற்றல், என்ன அறிவாற்றல் என்று மக்கள் பேசிக் கொள்வார்கள். அதாவது அந்த சிந்தனைகளை பார்த்து மக்கள் வியந்து கொள்வார்கள். ஆனா ஈமானுக்கு அவருக்கு சம்பந்தம் இருக்காது, அமானிதத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்காது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று ஹுதைஃபா இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் மக்கள் நம்புகின்றவர்களோடு கூட வியாபாரம் செய்யவில்லை. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரோடு வியாபாரம் செய்கிறார்களோ அவர்களோடு வியாபாரம் செய்தார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரை நம்பி வியாபாரம் செய்வார்களோ அவர்களோடு மக்கள் வியாபாரம் செய்தார்கள் என்ற அளவில் அந்த ஹதீஸை என்ன செய்தார்கள், மக்கள் நடைமுறைப்படுத்தினார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்படி என்றால் அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே எந்த நல்ல காரியங்களை வைத்தும் இந்த உலகம் தேடப்படுமாக இருந்தால் அங்கே ஏதோ ஒரு கோளாறு இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு பாராட்டும் மக்கள் ஆச்சரியமும் வந்து குவிகிறது என்றால் நாம் சோதிக்கப்படுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே எது எல்லாம் எங்களை திசை திருப்புகின்ற அமைப்பிலே வருகிறதோ, எதெல்லாம் எமது பாராட்டுக்குரிய செயல்களாக வருகின்றனவோ அவைகளெல்லாம் எமக்கு நல்லது என்று நம்ம நினைத்து விடக்கூடாது. நாம் சோதிக்கப்படுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இன்றைக்கு நம்ம மக்களை பார்க்கிறோம், சோதனை என்ற வார்த்தை இன்னும் சரியாக புரிந்து கொண்டதாக நாம் சொல்ல முடியாது. குர்ஆனிலே நீங்கள் பார்க்கலாம், முசீபா ஃபித்னா என்கின்ற இரண்டு பகுதி குர்ஆன் அடிக்கடி சொல்லும். முசீபத் என்பதற்கு வேறு கருத்து, ஃபித்னா என்பதற்கு வேறு கருத்து. ஆனா இரண்டுக்கும் தமிழ்ல நம்ம சொல்வது என்ன? சோதனை. இரண்டுக்கும் தமிழ்ல சொல்வது சோதனை. ஃபித்னா என்பதை பொறுத்த வரைக்கும் குர்ஆனோ ஹதீதோ எங்கேயாவது உபயோகப்படுத்தினால் அது பெரும்பாலும் எதற்கு உபயோகப்படுத்தும் என்றால் உங்கள் தீனை திசை திருப்பக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும்தான் என்ன செய்யும், ஃபித்னா என்ற வார்த்தை உபயோகப்படுத்தப்படும். எதெல்லாம் தீனை திசை திருப்புமா? உதாரணமாக உங்கள் மனைவிமார்களும் உங்கள் குழந்தைகளும் உங்களுக்கு ஃபித்னா என்று வரும். உங்களுக்கு ஃபித்னா என்று சொன்னால் உங்களை தீனை திசை திருப்ப வாய்ப்புண்டு. உங்கள் தீனை திசை திருப்ப வாய்ப்புண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளையாடி கொண்டு வருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி ஹசனையோ ஹுசைனையோ தூக்கி ரலியல்லாஹு அன்ஹு மடியிலே வைக்கிறார்கள். வைத்துவிட்டு சொன்னார்கள், அல்லாஹு தஆலா உண்மை உரைத்தான், உங்கள் குழந்தைகளும் உங்களது சொத்துக்களும் உங்களுக்கு ஃபித்னா தான் என்று அல்லாஹ் உண்மை உரைத்தான் சொல்லிவிட்டு சொன்னார்கள். நான் மிம்பர்ல இருந்து கொண்டிருந்தேன், இந்த குழந்தைகளை கண்ணோனே என்ற உள்ள என்ன செய்யல, அவங்கள தூக்கி முத்தமிடாத வரைக்கும் என்ன செய்யல, அடங்கல்ல. அதனால நான் இறங்கி எடுத்து முத்தமிட்டு அவர்களை மடியில என்ன செய்தேன், வைத்துக் கொண்டேன். அல்லாஹு தாலா உண்மை சொன்னான். சதக்கல்லாஹ் அப்படின்னா என்ன?
அதாவது மிம்பர்ல இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அந்த குழந்தையை தூக்குகின்ற வரைக்கும் பொறுமையாக என்ன செய்ய முடியவில்லை, இருக்க முடியவில்லை என்றால் அது மார்க்கத்தை விட்டு கொஞ்சம் என்ன செய்யும், அது திசை திருப்பும். இதுதான் சோதனை. எனவே ஒருவர் சிந்திப்பதன் மூலம் தனக்கு பிரயோசனம் இல்லாம உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் தன்னை பாராட்டி மா அகல மா அத்ரஃபா, என்ன அறிவு, என்ன மாதிரி சிந்திக்கிறாரு, என்ன மாதிரி எழுதுகிறார், என்ன மாதிரி பேசுகிறார் என்ற பிரயோசனம் மட்டும்தான் கிடைக்குமாக இருந்தால் அது ஃபித்னா. அது எங்களுக்கு என்ன ஃபித்னா என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே எத்தனையோ விஷயங்களை நாங்கள் ஃபித்னாவாக எடுக்காமல் மார்க்கத்துக்குரிய பெரிய ஒரு அடையாளமாக எடுத்து வைத்திருக்கிறோம். மார்க்கத்துக்குரிய பெரிய ஒரு செய்தியாக நாம் எடுத்து வைத்திருக்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே. ஆனால் அன்றைய காலத்திலே அவைகளெல்லாம் ஃபித்னாவாக கருதப்பட்டன. இன்றைக்கு சிந்தனையாக கருதப்படுவது, சிந்தனை ஆற்றலாக கருதப்படுவது அன்றைக்கு ஃபித்னாவாக கருதப்பட்டது. ஒரு நபித்தோழரிடத்திலே மார்க்க தீர்ப்பு கேட்க சென்றால் ஒரு சஹாபி, ஒரு தாபியின் சொல்லுகிறார், 70 நபித்தோழர்கள்ட்ட போகும் வரைக்கும் அது என்ன செய்யும், சுத்திக்கின்றிருக்கும். என்னை விட அவர் தான் தகுதி, அவரை விட இவர் தான் தகுதி, அப்படி என்கின்ற ஒரு நிலைமை நபித்தோழர்களிடத்தில் இருந்தது. இன்றைக்கு 70வது நபர்கிட்ட போற நேரத்தில் முதலாவது ஆள் கூப்பிட்டு எடுத்து என்ன செய்யறாரு, தீர்ப்பு சொல்லக்கூடிய நிலைமை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்படின்னா என்ன, சிந்தனை ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அந்த மன விருப்பம், எப்படியாவது தன் சிந்தனைகள் போய் மக்கள்கிட்ட சேர வேண்டும், நான் கண்டுபிடிச்ச புதிய புதிய கருத்துக்கள் போய் சேர வேண்டும் என்ற அந்த மன விருப்பம் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதுக்கு பேர் ஹுப்பு துஹூர், நாம் வெளிப்பட வேண்டும் என்கின்ற சிந்தனை எல்லா மக்கள்கிட்ட இருக்குது, எல்லோரிடத்திலேயும் இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் நான் சிறந்த முறையில் சிந்திக்கிறேன் என்பதை நிரூபிக்கக்கூடிய தன்மை.